மெதுவா எழுதிங்கன்னா அப்படி சுத்தி வரும் மெதுவா எழுதிங்கன்னா வரும் ஆனா வேகம் எழுத என்ன ஆகும் போய் சிக்கிட்டு சிக்கிக்கிட்டு வராது சரி இது இப்படி புடிச்சிடுச்சுன்னா நான் இறந்து போயிருவேன் இப்படி டைட்டா புடிச்சுக்குது இப்படி புடிச்சுக்கிச்சுன்னா இதுக்கப்புறம் என்னால அந்த வர முடியாது மூச்சை விட முடியாது இறந்து போயிருவேன் அப்படி ஆகுமாண்ணா ஆகாது என்ன ஆகும் அப்படின்னாக்க உங்களுக்கு விபத்தின் போது ஒரு வாகனம் நான்கில் இருந்து பன்னெண்டு முறை அதிரும் அந்த அதிர்வு வரும்போது ஒரு ஹிட் வருதுல்ல அப்போ வந்து இந்த சீட் பட்டை பிடிக்கும் அதிர்வு விட்டோன்னு போயிடும்

ரைட்ல ஒரு அடி மேலே ஒரு அடி லெப்ட்ல ஒரு அடி கீழே ஒரு அடி ரைட்ல உள்ள இப்படி ஒரு முறை சுத்தும் போது நாலு அடி அப்ப பத்து முறை சுத்தஞ்சுன்னா நாற்பது அடி ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு சிறுகாயம் பட்டா கூட நாற்பது அடி பட்டுச்சுன்னா என்னால் உயிருடன் இருக்க முடியாது புரிஞ்சா புரிஞ்சா அப்ப நம்ம என்ன பண்ணிருக்கோம் இதே சீட் பெல்ட் போட்டிருந்தா ரோலர் கோஸ்டர் மாதிரி நீ எந்த பக்கம் சுத்தினாலும் வண்டி மட்டும் தான் சுத்திட்டு வண்டி மட்டும் தான் அடிபட்டு இருக்கும் நான் சீட்ல இருந்து இந்த பக்கம் வரவே மாட்டேன் பின்பக்கம் எனக்கு வந்து குஷன்

பின்பக்கம் இருக்கிறவருக்கு எழுபது யாருக்கு அதிகம் ஏன் அவளுக்கு அதிகம் அப்படின்னு கேட்டா அதுக்கு ஏன் போது ஒரு அடியிலே போய் அவரோட ஒரு பாயிண்ட் போய் டச் பண்ணிடுறாரு பின்பக்கம் இருக்கிறவரு ஐந்து அடி தூரம் வந்து சந்திக்கணும் அப்போ தான் மாறுபடுது அப்போ அவரோட அடி அடிபடும் தன்மையும் அதிகமாகும் ஆகவே பின்னே இருப்பவர் தான் முதல்ல இருப்பார் புரிஞ்சுச்சா நம்மள இருக்கிறோம் டிரைவர் மட்டும் சீட் பெல்ட் போட்டா போதும் கிடையாது ரொம்ப தூரத்தில் தூக்கி தான் அவருக்குதான் அதிகம் சாதிக்கும் அதனாலதான் நீங்க எந்த ஒரு ஒரு மரத்துல போய் ஹிட் பண்ணிருக்கா பாத்தீங்கன்னா பின்னாலக்கணவங்க இறந்துருப்பாங்க முன்னால கணவரு

சீட் பெல்ட் நான் போடல இப்போ வந்து ஏர் பேக் என் வண்டியில இருக்குது ஏர் பேக் இருக்கு இது என்ன காப்பாத்து மட்டும் காப்பாத்து ஏன்னு கேளு இப்ப நான் போயிட்டு இருக்கேன் ரைட்ல வந்து ஒரு வண்டி என்ன இடிக்குது ரைட்ல அடிச்சா நான் எங்க போயிடுவேன் போய் போயிடுவேன் இப்போ இந்த பக்கம் போய் இப்படி விழுந்துட்டேன் இந்த ஏர் பேக் ஏர் பேக் வந்து நானூறு கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கும் போர் போர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் சரியா அப்ப நானூறு கிலோமீட்டர் வேகத்துல வேகமா வரும் அது பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வரும் அது வந்து வெறும் ஐம்பது மில்லி செகண்ட்ல வந்துடும் ஐம்பதுல இருந்து நூறு மில்லி செகண்ட்ல இருந்து வெளியே வந்துடும் சரியா ஒரு செகண்டே ஆயிரமா பிரிக்கிறது அதுல நூறு செகண்ட்ல வெளியே வந்துடும் மில்லி செகண்ட்ல வெளிய வந்துரும் இப்போ நான் வலது பக்கம் போகும்போது இந்த ஏர் பேக் எங்க இருக்கும் ஏர் பேக் எங்க வரும் இது ஏன் வெளியே போகுது நான் தான கார் வாங்கணும் என்ன நோக்கில வரணும் வராது அதனோட டிசைன் அது மாதிரி தான் இது நேரா தான் வரும் நான் அப்பொழுது இங்க இருக்கிறேன் இது என்ன காப்பாத்துமா காப்பாத்து அப்ப இது காப்பாத்துறது என்ன பண்ணிருக்கணும் நான் சீட் பெல்ட் போட்டு ஒரே இடத்தில் இருந்தால் மட்டுமே முன்னால போறத இதுக்கா இது அத்த இது நடக்கும் முன்னால இருந்து ஏதாவது ஒரு ஃபாரின் மெட்டல் என்ன இடிக்க வந்தனா இந்த ஏர் பலூன் என்னை காப்பாற்றும் இந்த ஏர் பலூன் வெறும் ரெண்டு செகண்ட் தான் பர்ச்சேஸ் ஆகும் அதுக்கப்புறம் திரும்பவும் காத்தெல்லாம் போயிடும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஏர் பலூன் அப்படியே இருந்துச்சுன்னா என்னால் மூச்சு விடாம இறந்துருவேன் அதுக்காக அந்த டிசைன் ரெண்டு செகண்ட் தான் இருக்கும் அந்த ரெண்டு செகண்ட்குள்ள ஆக்சிடென்ட் எல்லாமே முடிஞ்சு போயிடும் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஏர் பலூன் போய் அமைஞ்சிரும் நான் சீட் பெல்ட் கண்டிப்பா கிளாருங்க புரிஞ்சுச்சா

திருப்பி விட்டா போய்ட் சரியா வேற யாரு டவுட் இருக்குதா வேற யாரு புரிஞ்சிருச்சா சீட் கார்ல போக சீட் பெல்ட் போட்டுக்கலாமா சரியா